வணக்கம் நண்பர்களே. சோளப்பயிர் மாட்டுக்காக விதை போட்டிருக்கிறேன். வாங்க, தண்ணி தண்ணீர் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறேன். பாருங்கள், எங்கள் தோட்டம்தான் இது. மாட்டுக்காக பண்ணியிருக்கிறோம். விளைந்து பயிர் வந்தவுடன் மாட்டுக்கு போடுறதுக்காக இது போட்டிருக்கிறோம். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அனைத்து உள்ளங்களுக்கும், சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாம் தண்ணி பாஞ்சிக்குது, தண்ணி வந்துருச்சு. இதெல்லாம் சீக்கிரம் பாயும். ஃபுல்லாக இன்னும் ரெண்டு நாள் ஆகும். ஃபுல் ஃபுல்லாக பாய்க்கணும்னா ரெண்டு நாள் ஆகும். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மோட்ரு ஓடிட்டு இருக்குது. தண்ணி போட்டிருக்கிறேன் பாருங்கள், ஓடிட்டு. பைப் மூலியமாக வருது. கிணறு அங்கே இருக்குது. இந்த இடத்துல என்னமோ முளைக்கவில்லை, என்னவென்று தெரியவில்லை. இல்லை இங்கே போடாத போட்டுன்னு தெரியல. நான் தான் போட்டேன், ஆனால் போடலைன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல மட்டும் விட்டுட்டேன். எல்லாம் ஏதோ மிஸ் ஆக வேண்டியது தான், ஒன்றும் பண்ண முடியாது. வாங்க போகலாம். தண்ணீர் வருகிறது. இங்கே கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு, ஆனால் கட்டியிருக்கிறேன். இங்கேயும் டேமேஜு, ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் கிணறு. வாங்க கிணறு பார்க்கலாம். காலையிலேருந்து எவ்வளோ தண்ணி வடிஞ்சு விட்டது பார்க்கலாம். அனைவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் கிணறு, பார்த்தீங்களா? எல்லாம் தண்ணி தெரிகிறதா? ஓகே நண்பர்களே, தோட்டம் தெரியுதா? எல்லாம் தான். சோளம் போட்டிருக்கேன். பாய்.